திரு முப்பாவரப்பு வெங்கையா நாயுடு ஒரு சாதாரண தொண்டன் முதல் உன்னத சிகரம் வரை. அவர் ஆந்திர பிரதேசத்தின் சவாட்டபாலம் என்ற ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு சாதாரண விவசாயக் குடும்பத்தில் பிறந்தார். அவரிடம் அரசியல் பாரம்பரியமோ அல்லது பெரிய அளவிலான வங்கிச் சேமிப்போ இல்லை. ஆனால் அவரிடம் சமூகம் மற்றும் நாட்டிற்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் ஆழமாக இருந்தது. அவர் பாரதிய ஜனதா கட்சியின் ஒவ்வொரு சிறிய மற்றும் பெரிய பொறுப்புகளையும் ஏற்று செயல்பட்ட தலைவராக உருவெடுத்தார். 1978ஆம் ஆண்டு தனது 29வது வயதிலேயே முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினரானார். அவர் ஆந்திர பிரதேசத்தில் கட்சியின் அடித்தளத்தை வலுப்படுத்துவதற்காக மாநிலத் தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் போன்ற பல பதவிகளில் இரவு பகலாக பணியாற்றினார். அவர் 1993இல் டெல்லிக்கு வந்து தேசிய பொதுச் செயலாளரான போது தென்னிந்தியாவைச் சேர்ந்த தலைவராக இருந்த போதிலும் இந்தி மொழியை கற்றுக்கொண்டார். இதன் மூலம் அவர் இந்தியா முழுவதிலும் உள்ள தொண்டர்களின் குரலாக மாற விரும்பினார். 2002இல் பாஜகவின் தேசிய தலைவராக பொறுப்பேற்ற போது அவர் கட்சிக்கு ஒரு புதிய தொலைநோக்கு பார்வையையும் ஒழுக்கத்தையும் வழங்கினார். அவர் தலைவராக இருந்த காலத்தில் பல முக்கிய மாற்றங்கள் நிகழ்ந்தன. கிராமம் நோக்கிச் செல்வோம் என்பது அவர் துவக்கி வைத்த மிக முக்கியமான இயக்கமாகும். நகரத்திலிருந்து கிராமத்தை நோக்கிச் செல்வோம் என்ற முழக்கத்தை இந்த இயக்கத்திற்காக முன்வைத்தார். அவர் பாஜகவை பெருநகரங்களின் வரவேற்பு அறைகளிலிருந்து வெளியே கொண்டு வந்து தொலைதூர கிராமங்களின் மக்கள் மன்றங்களுக்கு கொண்டு சென்றார். அவர் கட்சித் தலைமையகத்தை நவீனப்படுத்தினார். அவர் மாநிலங்களுடன் உடனுக்குடனான நிகழ்நேரத் தொடர்பிற்கு முக்கியத்துவம் அளித்தார். இதன் மூலம் அவர் அமைப்பிற்கும் அரசுக்கும் இடையே ஒரு வலுவான பாலத்தை உருவாக்கினார். அவரது பதவிக்காலத்தில் மிக முக்கியமாக NDA கூட்டணி கட்சிகளுடன் ஒரு வலுவான மற்றும் ஸ்திரமான ஒருங்கிணைப்பு ஏற்படுத்தப்பட்டது. இதன் மூலம் பாஜக ஒரு விரிவான, அனைவரையும் உள்ளடக்கிய மற்றும் வலிமையான தேசிய சக்தியாக உருவெடுத்தது.